அன்புள்ள மாணவர்களே, சென்ற வீடியோவில் நம்ம வரிசை மாற்றங்கள் என்ற டாப்பிக்கில் இருந்து அதை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு சில கணக்குகள், புத்தகத்தில் இருக்கிற கணக்குகள்லாம் போட்டோம். இப்போ அடுத்த டாபிக் இந்த வீடியோவில் நம்ம ஆரம்பிக்க போகிறது சேர்வுகள், காம்பினேஷன் சொல்லுவோம். போன வீடியோ வரைக்கும் நம்ம பார்த்தது பர்முடேஷன்ஸ். பர்முடேஷன்ஸ்னால் வரிசை மாற்றங்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது காம்பினேஷன்ஸ். தமிழ் மீடியத்தில் நம்ம சொல்கிறது சேர்வுகள். வரிசை மாற்றங்களுக்கும் சேர்வுகளுக்கும் என்ன வேறுபாடு, வித்தியாசம் என்ன எழுதிக்க பாருங்க. வரிசை மாற்றங்கள்னா தேர்ந்தெடுத்தல் மற்றும் வரிசைப்படுத்துதல் அல்லது அடுக்குதல். ஒரு 4 பேர் இருக்காங்க, அதில் 2 பேரை நீங்கள் வரிசைப்படுத்தணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டு பேராக தேர்ந்தெடுக்கணும். அப்புறம் அவங்க ரெண்டு ரெண்டு வரிசைப்படுத்தணும், ஆர்டர் பண்ணணும், அடுக்கணும் அல்லது அடுக்கணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு பேர் வரிசை மாற்றம். ஆனால் சேர்வுகள் என்பது என்ன? தேர்ந்தெடுத்தல் மட்டும்தான். 4 பேரில் 2 பேரை தேர்ந்தெடுக்கணும், அவ்வளோதான். அந்த 2 பேருக்குள்ளே நீங்கள் வரிசை மாற்றம்லாம் செய்யக்கூடாது, அது வரிசை மாற்றங்களில் போயிடும். சேர்வுகள் என்பது தேர்ந்தெடுத்தல் அல்லது குழுக்களாக அமைத்தல். குரூப்லேருந்து குரூப்பை பண்ணிக்கணும், அவ்வளோதான். குரூப்புக்குள்ளே நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணுறது, அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது வேணாம், அது வரிசை மாற்றங்களில் போயிடும். ஸோ சேர்வுகள் என்பது தேர்ந்தெடுத்தல் மட்டும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு ரெண்டுக்கு வித்தியாசம் நான் சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், 3 மாணவர்கள் இருக்காங்க. 3 மாணவர்கள் இருக்காங்க. இந்த 3 மாணவர்களில் 2 மாணவர்களை தேர்ந்து வரிசைப்படுத்த இல்லாமல் வரிசை மாற்றங்களை போகிறோம். அப்போ 3 பேரில் 2 பேரை அல்லது 3 பொருள்களில் 2 பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள். 3 பேரில் 2 பேரை அல்லது 3 பொருள்களில் 2 பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள். வரிசைப்படுத்தும் வழிகள் நாம பார்த்துட்டோம். அது என்ன, எத்தனை வழிகள்னு. அது எப்படி சொல்றது? 3P2ன்னு சொல்லுவோம். அப்போ 3லேருந்து 2 எண்களை குறைக்கணும்னு சொல்லுவோம். 2 3லேருந்து 2 எண், 1 3 1 குறைச்சி 2, 2 எண்கள் குறைச்சாச்சு. இதுக்கு 6 வழிகள்னு சொல்லுவோம். 3 பேரில் 2 பேரை வரிசைப்படுத்தும் வழிகள் 3P2, 6 வழிகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த 6 வழிகள் என்னென்னா A B, A C, B C, ஏபி, ஏசி, பிசி இந்த மூணு தான். இது மூணுலேருந்தும் இது வந்து தேர்ந்தெடுத்தல் இதான் இப்போ சேர்வுகளில் வர்றது. இதுக்கப்புறம் இதை வரிசைப்படுத்தும் போது ஏபிஏ பிஏன்னு சொல்லுவோம், ஏசிஏ சிஏன்னு வரிசைப்படுத்தலாம், சிபி. இப்போ இந்த ஆறும் சேர்ந்தது தான் 3P2ன்னு சொல்கிறோம். 3 1 2 3 4 5 6. ஆனால் சேர்வுகள் என்பது என்ன? 3 பேரில் 2 பேரை தேர்ந்தெடுக்கும் வழி. இப்போ நான் சேர்வுகளுக்கு போகிறேன். 3 பேரில் 2 பேரை தேர்ந்தெடுக்கும் வழிகள். தேர்ந்தெடுக்கும் வழிகள் இதை வந்து 3C2ன்னு சொல்லுவோம். Number of combinations of 3 things taken 2 at a time அப்படின்னு சொல்லுது. நம்பர் ஆஃப் காம்பினேஷன்ஸ்ன்றதால சி, பெர்முடேஷன்றதால P. Number of combinations of 3 things taken 2 at a time 3C2. இது எத்தனை வழி வருதுன்னா இதை பாருங்க, 1 2 3, இது 3 தான். அதாவது தேர்ந்தெடுக்கிறது மட்டும் தான், குரூப் பண்ணக்கூடாது. என்னன்னா அது ஏபி, ஏசி, பிசி இந்த 3 வழி தான். இந்த மொத்தம் இந்த 3 வழிகள் தான் தேர்ந்தெடுக்கிறது. அதனால் 3C2 வந்து 3 வழிகள், 3 வழிகள் தான் சொல்கிறோம். 3P2 6 வழிகள்னா 3C2 வந்து 3 வழிகள் தான். ஏன்னா தேர்ந்தெடுக்கிறது மட்டும்தான். இது மறுபடியும் வரிசைப்படுத்தக்கூடாது. தேர்ந்தெடுத்தல் மட்டும் என்பது தேர்வுகள், குரூப் பண்ணுறதோட மட்டும் சரி. அதனால் 3C2 3 வழிகள். இது இன்னொரு எடுத்துக்காட்டு வச்சு நான் இன்னும் க்ளீனாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுலேருந்து ஒன்றே ஒரு கண்டிஷன் மட்டும் புரிஞ்சுங்க. எப்பயுமே பெர்முடேஷன் வந்து காம்பினேஷனோட நம்பர் அதிகமாக இருக்கும். அதாவது 3P2 is greater than 3C2. ஏன்னா இது 6, இது 3 தான். ஓகேயா? அதனால் இதை வந்து பெர்முடேஷன் வரிசை மாற்றங்கள் எப்பவுமே எண்ணிக்கை கூடுதலாக, ஏன்னா எடுத்து தேர்ந்தெடுத்து நம்ம வரிசை பேராக படுத்துகிறோம். அதனால் அதில் நம்பர் அதிகமாக தான் இருக்கும். இது அதாவது இதனுடைய வரிசை மாற்றங்கள் எண்ணிக்கை அதிகம், சேர்வுகள் எண்ணிக்கை கம்மி. எப்பயுமே அது குரூப் பண்ணுறதோட சரி. அடுத்த எடுத்துக்காட்டு அப்புறம் பார்ப்போம். அடுத்து ஓகே, இப்போ அடுத்து ரெண்டாவது ஒரு எடுத்துக்காட்டு பாருங்கள். இதில் வந்து 4 பேர் கொடுத்துருக்கோம். A, B, C and D. 4 பொருள்கள் இருக்குது. இதில் 2 பொருள்களை தேர்ந்தெடுக்கணும். 4 பொருள்களில் 2 பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள். முதல்ல பெர்முடேஷன். 4 பொருள்களில் 2 பொருள்களை 4 பொருள்களில் இரண்டு பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள். அதை வரிசைப்படுத்தும் 4 பொருள்களில் 2 பொருள்களை வரிசைப்படுத்துவதில் 4P2. எப்படி 4 பொருள்களில் 2 பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள்? மூன்றாக எடுத்துக்கோ. 4 பொருள்களில் 3 பொருள்களை எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 4 பொருள்களில் 3 பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள் 2 நான் அப்புறம் சொல்கிறேன், இது முதல்ல சொல்லிடுறேன். 4 பொருள்களில் 3 பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள். இப்போ இந்த 4லேருந்து 3 3 பேரை முதல்ல தேர்ந்தெடுக்கும் வழிகள் பாருங்கள். 4 பொருள்களில் 3 பொருள்களை தேர்ந்தெடுக்கும் வழிகள், அதை வந்து 4C2ன்னு சொல்லுவோம். 4C3 sorry. 4 பொருள்களில் 3 பொருள்களை தேர்ந்தெடுக்கும் வழிகள் ABC, ACD, ABC, ACD, ABD, அப்புறம் BCD. இவ்வளோதான் இந்த 4 வழிகள் தான். 4 பொருள்களில் 3 பொருள்கள் இதுக்கப்புறம் எடுத்து குரூப் பண்ண முடியாது. ABC எடுத்தாச்சு, ABD எடுத்தாச்சு, ACD எடுத்தாச்சு, BCD எடுத்தாச்சு. வேறு எது எடுத்தாலும் இந்த 3 குரூப்பில் தான் வரும். அதனால்தான் இந்த 4 பொருள்களில் 3 பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள் வந்து 4 வழிகள் தான். 1 2 3 4, 4 வழிகள். இதே 4 பொருள்களை 3 பொருள்களை வரிசைப்படுத்தும் வழிகள் இப்போ நாங்கள் தேர்ந்தெடுத்துட்டோம். இது 4C3, 4 பொருள்களை 3 பொருள்களை தேர்ந்தெடுத்தது மொத்தம் 4 வழின்னு சொல்லிட்டோம். இதை வரிசைப்படுத்தலாம் இல்லையா? இப்போ இதுக்கு ஒரு 6 வழி வரும் பாருங்க. ஏ வச்சு பிசி வந்ததால் அடுத்து ஏ வச்சு சிபி ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து பிஏசி, பிசிஏ, அடுத்து சிஏபி, சிபிஏ. அப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6, இதுக்கு ஒரு 6 வழி வரும்.
அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் இதுக்கு ஒரு 6 வழி வரும், மூணாவது கண்டிஷனுக்கு ஒரு 6 வரும், நாலாவது குரூப்புக்கு ஒரு 6 வரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா 24 வழிகள் வரும். அதான் பெர்முடேஷன். 4p3 அதுக்கு 24 வழிகள் வரும். ஏன்னா ஒவ்வொரு குரூப் பண்ணால் 4 குரூப் தான். இப்போ அந்த ஒரு ஒரு குரூப்லேயும் 6 6 காம்பினேஷன் இந்த பெர்முடேஷன்ஸ் இருக்குது, வரிசை மாற்றங்கள் இருக்குது. அதனால 4p3 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 24 வழிகள். இப்போ இதுலேருந்து ஒரு ஒற்றுமை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். 3p2 6 வழிகள், 3c2 3 வழிகள் பார்த்தோம். இப்போ 4p3 24 வழிகள். அப்போ 4p3 இருக்கு பார்த்தீங்களா, அதை 4c3 into 3 ஃபேக்டோரியல்னு சொல்கிறோம். 4c3னா 4 தானே? இது பாரு, 4c3னா 4c3 எங்கே இருக்கு? அது இருக்கு 4 வழிகள். 4c3 into 24. இந்த 4p3 4 into 6ன்னு பிரிக்கிறேன். இந்த 4 வழிகள் என்பது 4c3. 6 வந்து 3 ஃபேக்டோரியல்னு எழுதிக்கலாம். அப்போ இதுதான் அதனுடைய உண்மை relation. 4p3 equal to 4c3 into 3 factorial. என்ன கீழே நம்பர் இருக்கோ அதனுடைய ஃபேக்டோரியலால் மல்டிப்ளை பண்ணி. போன கேஸ்லையும் அப்படி தான். 3p2 6 வழிகள், அது 3c2 எத்தனை வருது? 3 இன்ட்டு 2 2 ஃபேக்டோரியல். இது 3p2 வழி. ஸோ பெர்முடேஷன் என்பது என்னன்னா, number of permutations of 4 things taken 3 at a time னா combinations of 4 things at 3 at a time into 3 factorial. அதனுடைய வேல்யூவால 3 ஃபேக்டோரியல் இன்ட்டு மல்டிப்ளை பண்ணாதான் அது 4p3 equal ஆகும். 4c3 வேல்யூவை அந்த 3னுடைய ஃபேக்டோரியல் மல்டிப்ளை பண்ணும்போது அதனுடைய காம்பினேஷன் வேல்யூ வந்து பெர்முடேஷன் வேல்யூ ஈக்குவல் ஆகும். ஸோ இதுதான் பெர்முடேஷன் காம்பினேஷன் உள்ள ரிலேஷன்ஷிப்பு. நான் ஏற்கனவே சொன்னேன் 4p3 வந்து பெரிய நம்பராக இருக்கும் 4c3 விட. அதனால தான் இதை தான் நம்ம ஜென்ரலைஸ் பண்ண போகிறோம். எப்படின்னா, in general nPr equal to nCr into R factorial. nPr வேணுமா? Number of permutations of n things taken r at a time is equal to number of combinations of n things taken r at a time into r factorial. இதோ இந்த ரெண்டு எடுத்துக்காட்டிலிருந்து வர்ற ஜெனரல் ரிசல்ட் தான் இது. 4P3 equal to 4C3 into 3 ஃபேக்டோரியல்னு சொல்கிறோம், அல்லது 3P2 equal to 3C2 into 2 ஃபேக்டோரியல்னு சொல்கிறோம். அதனால் இது ரெண்டுலேருந்து நம்ம கிடைக்கிறது nPr, n number of n things taken r time, n permutations, nPr equal to nCr into அதனுடைய ஆர் ஃபேக்டோரியல் மல்டிப்ளை பண்ணிடணும்னு சொல்லியிருந்தேன். இதில் ஆருடைய மதிப்பு வந்து எப்பயுமே என்னை விட சின்னதாக இருக்கும், ஆனால் ஜீரோவை விட பெருசாக இருக்கும். R is greater than equal to 0 but less than equal to n. இதுதான் உங்களுக்கு முக்கியமான nPr nCr கூட ரிலேஷன். தொடர்ந்து போடுவோம். ஓகே, இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு சொன்னேன் இல்லையா, நாலு பொருள்களில் ரெண்டு பொருள்களை சொல்கிறது வரிசைப்படுத்துதல் இப்படின்னு நான் ஆரம்பித்தேன். அப்புறம் நான் அதுக்கு பின்னாடி போகிறேன்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், நாலு பொருள்களில் ரெண்டு பொருள்களை வரிசைப்படுத்தணும். 4P2 எத்தனை வழி வருது பாருங்க. AB AC AB AC, அப்புறம் AD AB AC AD, அப்புறம் பிசி பிடி, ஏபி ஆச்சு, ஏசி ஆச்சு, ஏடி, பிசி பிடி, அப்புறம் ஏசி, இன்னொரு ஏபி ஏசி ஏடி பிசி பிடி, அப்புறம் சிடி. இந்த நாலு பொருள்களை மூன்று பொருள்களை ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா வரிசைப்படுத்தணும்னா 1 2 3 4 5 6 வழிகள் வருது. மொத்தம் 6 வழிகள். இது வந்து காம்பினேஷன். இது அப்போ இதில் ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு, இதை மறுபடியும் பிஏன்னு எழுதலாம். சிஏ இது வரிசை மாற்றங்கள், டிஏ, பிசி வந்து சிபி, பிடி வந்து டிபி, சிடி வந்து டிசி. சாரி, இது டிசி. இப்போ வரிசை மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்கிறது மட்டும் குரூப்பிங் சேர்வுகள், இது வந்து சேர்வுகள். இது 4C2, இது வந்து 6 வழி. ஆனால் பெர்முடேஷன் இருக்குன்னா இது எல்லாம் சேர்ந்துடும். இது எல்லாம் சேர்ந்து 4P2 எவ்வளோ வருதுன்னா 12 வழி வருது. 2 4 6 8 10 12. ஓகேயா? இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன ரூல் தான். 4P2 equal to 4C2 into 2 factorial. 4C2 எவ்வளோ வருது? 6. 2 factorial 1 into 2 2. டோட்டலாக 4P2 that is equal to எவ்வளோ? 12. வந்துருச்சு பாருங்க. So 4P2 equal to 4C2 into 2 factorial. இதுலேருந்து nPr nCr relationship தொடர்பு nPr மற்றும் nCr மற்றும் nCrக்கு உள்ள தொடர்பு என்ன, ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன ஃபார்முலா தான். nPr equal to nCr into r factorial. இதில் வந்து ஆர் வந்து லெஸ் தான் ஈக்குவல் டு என்ன இருக்கும் அல்லது கிரேட்டர் than equal ஜீரோவாக இருக்கும். ஆர் என்னை விட சின்னது, ஆனால் அது ஒரு பூஜ்ஜியத்தை விட அதிகம். ஆறு எண்ணு ஏழு எண்ணு. இதுலேருந்து இன்னொன்று சொல்லலாம், nCr equal to nPr by r factorial. கீழே கொண்டு வந்து டிவைட் பண்ணிடலாம். இதுலேருந்து வர ரிலேஷன். nPr வேணுமா? nCr into r factorial. nCr வேணுமா? nPr மதிப்பை ஆர் ஃபேக்டோரியல் டிவைட் பண்ணிட்டால் nCr வந்து. இது ஒன்று. இதுலேருந்து நம்ம இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ நம்ம இதே எக்ஸாம்பிள் எடுத்துங்க. 4C2 வேணுமா? 4P2 by 2 factorial. 4P2 எவ்வளோ? 12. 2 ஃபேக்டோரியல் 2 டிவைட் பண்ணால் 6. 4C2 வந்துச்சு. ஸோ இப்படியும் கொண்டு வரலாம். இதுலேருந்து nCr equal to nPr by r factorial. இதுவும் உண்மை. இருந்து வர ரிசல்ட் தான். அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் இதை போட்டுருக்கேன். 4P2 by 2 factorial வந்து 4C2. இது 12ன்னு தெரியும். 4C2 6 divide பண்ணிங்கன்னா, சாரி, ஆர் ஃபேக்டோரியல் வந்து 2 டிவைட் பண்ணால் ஆர் 6 வந்துச்சு பாருங்கள், 4C2. So இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம ஏற்கனவே போட்டுப்பேன். 4C3 equal to 4P3 by 3 factorial. 4P3 24, 3 factorial 6. அப்போ 24 பை 6 வந்து 4. அப்போ 4C3 வந்து 4ன்னு நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சோம் போன எடுத்துக்காட்டு. இது இப்படி வந்து. ஸோ இதோட இதை நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஏன்னா உனக்கு வந்து nCr nPr கூட தொடர்பு பார்த்தேன். இதுலேருந்து இன்னொன்று சொல்லிடலாம் நம்ம. nPr equal to nPr. இதுலேருந்து ரிசல்ட் எப்படி நம்ம ஃபார்முலா ஒன்று டிரைவ் பண்ண போகிறோம், அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். Okay, thank you.